உரைக்க புகழளித்து ஊரறிய ஆடுவதற்காக. ஓகே, டாடா சரி போட்டா. Okay, time start now. எங்கள் அழைப்புதல் ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற சிவகங்கை ஊராட்சி ஒன்றிய துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அருமைக்குரிய அக்கா சக்தி மீனாட்சி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, தற்சமயத்திலே நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மயில்ராயன் கோட்டை நாடு குண்டேந்தல் பட்டி ஜீவமித்ர தேவன் சார்பாக முக்கம்பட்டி சீமா நினைவாக GM Udaya brothers Ashok Sarath வாத்தியார் புகழ் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
அந்த காளையினை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்,
அருமை சகோதரர் மூடு மோகன் எங்கிருந்தாலும் விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். மூடு மோகா காஞ்சரங்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் டி புதூர் ஒன்றியம் பொன்னாம்பட்டி பொன்னடப்பட்டி சொரிக்கோனார் அவரது கருணன் காளை செவரகோட்டை வில்லுவா புலி கருப்பர் குழு
விழுவாப்புள்ளி கருப்பர் குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
வெற்றி. காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களா?
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம், இளையோர் கைகோர்க்க.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும்
அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கும்
இன்றும் என்றும் உறுதுணையா இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும்
எந்த தருணத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு குண்டேந்தல்பட்டி ஜீவமித்ரன் தேவன் சார்பாக மாவீரன் முக்கம்பட்டி சீமா நினைவாக GM Udaya brothers Ashok Sarath வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்ட என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை ஊராட்சி ஒன்றிய துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அக்கா சக்தி மீனாட்சி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சிவகங்கை ஊராட்சி ஒன்றிய துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் சக்தி மீனாட்சி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகின்றார்கள். மாவட்ட ஆட்சியரிடம் சிறந்த ஊராட்சி செயலாளர் என்ற விருதை பெற்ற அன்பு சகோதரர் திரு நா முத்துக்குமரன் ஊராட்சி செயலாளர் சோலாபுரம் காஞ்சிரங்கால் ஊராட்சி செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சிறந்த ஊராட்சி செயலாளர் மாவட்ட ஆட்சியரிடம் விருது பெற்ற முத்துக்குமரன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடி,
ஊராட்சி madhagupatti ஊராட்சி செயலாளர் திருமதி திருவேணி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்பட்டு நல்லா கைதட்டினா என்ன வந்த வீட வாங்கன்னு கேட்கலாம், கைதட்டலாம் நல்லா. சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
மேலும் பாகை தொழிலதிபர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அன்பு சகோதரர் madhagupatti பிரபா மோட்டார்ஸ் உரிமையாளர் பிரசாத் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சிரிங்கப்பா கொஞ்சமாவது. இல்ல ராதாகிருஷ்ணன் வந்தாத்தையும் சிரிப்பாருன்னா ராதாகிருஷ்ணன் வர சொல்லிடுறேன். வந்துட்டாரு.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, தர்மபுரி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
தீ நேரங்கள் நெருங்கி விட்டன.
தருமபுரியா சிவகங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
madhagupatti மண்ணுதான் எங்க ஊரு,
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுதுபாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
டிஜே சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இவ்வளவு நேரம் இந்த பயலு ஊரம் சும்மா இருந்தாங்க, டிஜேன்னு சொன்னோன்னு திரும்புறாங்க வர்றா. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை,
ஈகல் போட்டோகிராபி என்ன பண்ற? கையில என்னத்தைய பிடிச்சிக்கிட்டே தெரியும். என்ன பிடிக்க வேண்டிய வயசுல பிடிங்கடா, கல்யாணம் காட்சியில சீக்கிரம் பண்ணு போ. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை.
பெரும்பாலும் இந்த வீடியோ போட்டோகிராஃபருக்கு பூரா கல்யாணம் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற கொடைவள்ளர் MKR அன்பாலயத்தினுடைய நிறுவன தலைவர், திரைப்பட நடிகர், நாடக நடிகர், அருமைக்குரிய அன்பு சகோதரர் MK Radhakrishnan அவர்களை வாடிவாசல் புகழ் முத்துச்செல்வம் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாஸ்ட் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மனோகரன் மாணிக்கம் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி பஞ்சம்மாள் சிங்கம் சிம்பா மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு உள்நாடு வாழ் மக்களுக்காகவும் வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேர ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்றார் காளையார் கோவில் மாநகரைச் சேர்ந்த PK media Prabhakaran கலைக்கூட அன்பு சொந்தங்களுக்கும், சிவகங்கை மாவட்டம் டி புதூர் ஜி போட்டோகிராபி சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும், மேலும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற madhagupatti மண்ணின் மைந்தர் Mannar Media போட்டோகிராபி சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி தார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மயில்ராயன் கோட்டை நாடு கொண்டேந்தல்பட்டி ஜீவமித்ரன் அவரது புகழ் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் TN 29 Dharmapuri மாவட்டம் பொன்னகரம் வீரப்பன் நினைவு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏர்போர்ட் பெருங்குடி SPS Azhagar காளை உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா.
ஒரு காளையா. நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மயில்ராயன் கோட்டை நாடு குண்டேந்தல்பட்டி ஜீவமித்ரன் சார்பாக மாவீரன் முக்கம்பட்டி சீமா நினைவாக ஜியா முதயா பிரதர்ஸ் அசோக் சரத் வாத்தியார் புகழ் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
TN 29 Dharmapuri மாவட்டம்
பொன்னகரம் வீரப்பன் நினைவு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மனோகரன் மாணிக்கம் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி பஞ்சமால் சிங்கம் காளை சிம்பா காளை மாட்டின உரிமையாளர் மருது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தவணை பெறுவதற்கு காசு ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் புத்தக திருவிழா வாக்காளர் விழிப்புணர்வு போக்குவரத்து விழிப்புணர்வு எண்ணற்ற நிகழ்வுகளை ஒன்றிணைத்து நடத்தி காட்டிய திரு PV Praveenkumar, Nehru Yuva Kendra மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், நேரு யுகேந்திரா தன்னார்வலர் மகாபாண்டியன் லெலின் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது.
பரிசு தவணை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா?
சிவகங்கை புத்தக திருவிழா வாக்காளர் விழிப்புணர்வு போக்குவரத்து விழிப்புணர்வு எண்ணற்ற நிகழ்வுகளை ஒன்றிணைத்து நடத்திய திரு PV Praveenkumar, Nehru Yuva Kendra மாவட்ட ஒருங்கிணைப்பாளர், நேரு யுகவேந்திரா தலைவர்கள் மகா பாண்டிய லெலின் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மூடு மோகனுக்கு தண்ணியை குடுறா. மோகா மோகா. அரசு வழக்கறிஞர் துசாந்த் பிரதீப் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
அரசு வழக்கறிஞர் துசாந்த் பிரதீப் குமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். என்ன பண்றது, நம்மளும் கொஞ்சம் வளர்ந்துருக்கலாம். அரசு வழக்கறிஞர் துசாந்த் பிரதீப் குமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரு யுகவேந்திரா தன்னார்வலர் மகா பாண்டியன் லெலின் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எங்கள் அழைப்புதல் ஏற்று வருகை புரிந்து இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திமுக திமுக அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர் அருமைக்குரிய அன்பு சகோதரர் லெலின் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சுட்டப்படுகின்றார். ரெண்டு மாட்டுக்கு அப்படியே உட்கார்ந்து பேசிட்டு போயிடுவார்.
லாஸ்ட் பார்ட் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற எண்ணற்ற குடும்பங்களுக்கு தன்னற்ற நிகழ்வுகளை ஏழை எளிய மக்களுக்காக பொது தொண்டு இன்று வரை செய்து கொண்டிருக்கின்ற MKR அன்பாலயத்தினுடைய நிறுவன தலைவர், திரைப்பட புகழ் நாடக நடிகர், எத்தனையோ நடிகர்களை உருவாக்கி இந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை சீமையினுடைய செல்லப்பிள்ளை MKR Radhakrishnan அவர்களுக்கு விழா குழுவினர் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வாளுக்கு வேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மயில்ராயன் கோட்டை நாடு குன்னேந்தல்பட்டி சீவமித்ர தேவன் சார்பாக முக்கம்பட்டி சீமா நினைவாக CM Udaya press Ashok Sarath வாத்தியார் புகழ்காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மிக சிறப்பாக விளையாடிய தருமபுரி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மாடுன்னா இதுலடா மாடு கொடூரமா மல்லிகைப்பூ. பெண்கள்லாம் கொலை ஓடுங்க.
அண்ணே கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க. சிவகங்கை மாவட்டம் டீப்புதூர் ஒன்றியம் பொன்னப்பட்டி செரிக்கோனார் அவரது கர்ணன் காலை. அண்ணே கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க.
அரரமா அரரமா கொடு.